கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சி. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது. புதிய கிருபைக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்தும்படியாக இந்த காலை வேளையிலே ஒரு வார்த்தை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறார். எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லும் ஒரு வார்த்தை, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதிப்பதில்லை. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் அது அப்படியே ஆகும். ஆபகூக்கு 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும், அது தாமதிப்பதில்லை, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. தரிசனம் கொடுக்கிற தேவன் குறித்த காலத்திற்கு ஒரு தரிசனத்தை நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நடைபெறவில்லை என்கிற ஏக்கம் உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். வேதாகமத்திலே ஒரு வார்த்தை சொல்லி நிறைவேறுகிற அநேக காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பதாக ஒரு சம்பவத்தை வைக்க விரும்புகிறேன். வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலே நூற்றுக்கு அதிபதி என்கிற ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை சொல்கிறான். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராக இயேசுவினிடத்திலே வந்து சொல்லுகிற வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்காக வருகிறது. ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவனுக்காக அவன் வேண்டுதல் செய்யல, அவனுடைய வேலைக்காரனுக்காக இயேசப்பாட்டில் வந்து அவன் கேட்கிறான், நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்கப்பா, அந்த வார்த்தை என் குடும்பத்திலே என்னோடு கூட இருக்கிற என் வேலைக்காரனுக்கு ஒரு சொஸ்தமாக கூடிய வார்த்தையா இருக்கும் என்று சொல்லி அந்த வார்த்தையை அவன் அப்படியே நம்புகிறான். நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், அது தாமதிப்பதில்லை. உடனே சொன்ன அந்த நேரத்திலே அவனுடைய வேலைக்காரன் வியாதி நீங்கி சுகமானான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
ஒரு பக்கம் பரிசுத்த ஆவியானவர் ஆவியாய் நமக்குள்ளாக இருக்கிறார், மறுபக்கம் அந்த வார்த்தை நமக்கு ஜீவனை கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களையும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அவர் சொல்லுவார், அவர் சொல்லும் வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். ஒருவேளை வேலை ஸ்தலத்திலே அநேக ப்ரமோஷனை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். சம்பளம் இன்னும் உயர்வு எனக்கு வரலங்க, அநேக நாட்களை ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், இன்னும் என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கலன்னு இங்கே ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுவார், சொல்லும் வார்த்தை நிறைவேறும். நூற்றுக்கு அதிபதிக்குள் இருந்த ஒரு காரியம் விசுவாசம் உள்ள அந்த ஒரு வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஏசப்பா சொன்னார் ஒரு வார்த்தையை, தமக்கு பின்வருகிற ஜனங்களை பார்த்து இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்குள்ளாக கர்த்தர் வைப்பாரானால் அவர் சொல்லுகிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும். அவர் சொன்னால் அப்படியே ஆகும். இறையாதே என்று சொன்னால் அமைதல் உண்டாகும். தேவன் உங்கள் வாழ்க்கையை அருமையாய் நடத்துவார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், விசுவாசத்திலே பலப்படுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். வியாதி மட்டுமல்ல, அநேக காரியங்களிலிருந்து உங்களுக்கு ரட்சிப்பின் வல்லமைகளை வெளிப்படுத்துவது கர்த்தருடைய வார்த்தை மட்டுமே. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். விசுவாசத்தில் பலப்படுவோம். கர்த்தர் நம்மை இன்னும் மகிமையாய் நடத்துவாராக. ஆமென்.